கேரளாவிலிருந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் கொட்டுவதற்காக கழிவுப் பொருட்களை ஏற்றி வந்த சிறிய வகை சரக்குந்தை காரோடு பகுதியில் பொதுமக்கள் மடக்கி பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். கழிவுப் பொருட்களை ஏற்றி வந்த சரக்குந்தின் உரிமையாளர் மற்றும் தப்பியோடிய மகிழுந்து ஓட்டுநர் ஆகியோர் குறித்து விசாரணை நடைபெறுகிறது. நாமக்கல் போதுப்பட்டியில் வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த இரண்டு குழந்தைகள் எட்டடி ஆழ தண்ணீர் தொட்டியில் தவறி விழுந்து பரிதாபமாக உயிரிழந்தனர். அவர்களை காப்பாற்றச் சென்ற தாய் இந்துமதியும் நீரில் மூழ்கி உயிரிழந்தார். குலதெய்வ வழிபாட்டுக்காக அவர்கள் சென்றிருந்த நிலையில் ஏற்பட்ட துயர நிகழ்வு அப்பகுதி மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் அருகே உள்ள கருப்பட்டிப்பள்ளி பகுதியைச் சேர்ந்த செல்வகுமார் என்ற மாற்றுத்திறனாளி தனது வீட்டுமனைக்கு மேல் செல்லும் உயரழுத்த மின் கம்பியை மாற்றி அமைக்க கோரி ஆலங்குடி மின்வாரிய அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளார். இதற்கான கட்டணமாக தொன்னூறாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாயை பதினைந்து நாட்களுக்குள் செலுத்துமாறு செல்வகுமாருக்கு மின்வாரிய அலுவலகத்திலிருந்து கடிதம் வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அந்த மாற்றுத்திறனாளி இதுகுறித்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளார். திருவில்லிபுத்தூரில் சிறுவர்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக கைது செய்யப்பட்ட யூடியூபர் திவ்யா கார்த்தி உள்ளிட்ட மூன்று பேர் பிணை கேட்டு போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளனர். மனு மீதான விசாரணை வரும் ஏழாம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இந்த வழக்கை மாநில குற்றப்புலனாய்வு காவல்துறை விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என அவர்களின் வழக்குரைஞர் வலியுறுத்தியுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே சமூக ஆர்வலர் ஜகபர் அலி கொலை செய்யப்பட்ட வழக்கில் தொடர்புடைய ஐந்து பேரையும் மூன்று நாட்கள் விசாரிக்க மாநில குற்றப்புலனாய்வு துறையினருக்கு திருமயம் நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது.